அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. ஜோதிடத்தில் சில ஜென்ரலான ப்ரிடிக்ஷனை வச்சே ரொம்ப அழகாக செயல்பாட்டு கொண்டு வரலாம். அழகான ப்ரிடிக்ஷன்லாம் நிறைய இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்களில் நீங்கள் பார்த்த உடனே அழகாக சொல்லலாம். நம்மளுடைய ஜாதகத்தையும் நமக்கு என்ன ஆதிபத்தியத்தில் பிறந்திருக்கணும். எப்பயுமே காலபுருஷனுடைய ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது ரிஷபம். இந்த ரிஷபத்துல ராகுவும் நீசமாவார், கேதுவும் நீசமாவார். காலபுருஷனுடைய ரெண்டாம் இடத்துல ராகுவும் நீசம், கேதுவும் நீசம், ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நீசமாவார்கள் என்று ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள முன்னோர்கள் சொல்லியது. இப்ப இருக்கிறவங்க மாத்தி சொல்றாங்க. மாத்தி சொல்றாங்கன்னா கேது நீசமாகின்ற இடம் ரிஷபமாகவும், ராகு நீசமாகின்ற இடம் என்ன சொன்னாங்கன்னா விருச்சிகமாகவும் சொல்றாங்க. கேது உச்சமாகின்ற இடம் என்ன சொன்னாங்கன்னா விருச்சிகமும், ராகு உச்சமாகின்ற இடம் ரிஷபமாகவும் சொல்றாங்க. அந்த கூற்று சரியா என்பதை என்ன சொல்றாங்கன்னா என்னால ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா எனக்கு ஒரு 18 வருஷ ராகு தசை ரிஷபத்திலிருந்து நடத்துச்சு. அப்ப கல்வியை கெடுத்துச்சு. அப்பங்கும்போது நீசம் நீசம்தான். அப்பங்கும்போது என்ன சொல்றான்னா காலபுருஷனின் ரெண்டாம் இடத்தில் ராகு கேது நீசம். அதே மாதிரி யார் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரிதான், ரெண்டாம் இடத்தில் ராகு கேதுகள் இருக்கக்கூடாது. இருந்தால் திருமணத்திற்கு ஆகாது. பெரிய போராட்டங்களையும் சண்டை சச்சரவுகளையும் மனப்போராட்டங்களையும் கண்டிப்பாக நாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இதை நீங்கள் பரிச்சித்து பாருங்கள். எப்பயுமே காலபுருஷனுடைய லக்கணங்களுக்கு அந்த கிரக ஆதிபத்தியம் என்ன அப்படிங்கிறத நீங்க எப்பயுமே பார்த்துக்கிட்டே வரணும். அதுதான் ஜோதிடத்துல நம்ம ஜெயிக்க முடியும். அப்ப காலபுருஷன் ரெண்டாம் இடத்தில் நேசமாகக்கூடிய ராகு கேதுங்கள் யார் ஒருவர் எந்த லக்கணத்தில் போய் பிறந்தாலும் 2 8 ராகு கேதுகளோ அல்லது 8 2 ராகு கேதுகளோ இருந்தால் அது திருமணத்திற்கு ஆகாது, பிரச்சனையை கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கடுத்து காலபுருஷனுடைய ஏழாம் இடத்துல சூரியன் நீசம். காலபுருஷனுடைய ஏழாம் இடத்துல சூரியன் நீசமாயிருவார். அப்ப திருமணம் என்பது என்ன? திருமணம் என்பது ஒரு இணைவு, திருமணம் என்பது பார்ட்னர். அப்ப திருமணம் என்பது ஒரு இணைவு, திருமணம் என்பது ஒரு பார்ட்னரு. காலபுருஷனுடைய ஏழாம் இடத்தில் சூரியன் நீசமாகின்ற ஒரு காலத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை திருமணம் வைக்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற மக்கள் கேட்க மாட்டேங்கிறாங்க. இதனால் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா வந்து கண்டிப்பாக பாதிப்பை அடைகிறார்கள். ஆனால் அதை வந்து அவர்கள் சிந்தனை பண்ணுவது கிடையாது. அப்ப காலபுருஷனுடைய ஏழாம் இடம் என்பது வந்து சுக்கிரனுடைய வீடு. அந்த வீட்டுல வந்து என்ன சொன்னா சூரியன் நீசமாயிரம். எந்த ஒரு மனிதனுக்கும் காலபுருஷன் லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்தால் கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா? இருக்காது. நெருப்பு கிரகம். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம், ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம். ஆனா கல்யாணத்தை மட்டும் ஞாயிற்றுக்கிழமை வைக்கலாமா அப்படின்னா வைக்கக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்கிறது. யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னான்னா திருமணத்தை நீங்கள் திங்கட்கிழமையோ புதன்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ வையுங்கள். தயவு செய்து வியாழக்கிழமை வைத்து விடாதீர்கள். அதுலேயும் சில கணக்குகள் இருக்கு. அப்ப காலபுருஷன் ஏழாம் இடத்தில், காலபுருஷனுடைய ஏழாம் இடத்தில் சூரியன் நீசமாகின்ற காரணத்தினால் ஞாயிற்றுக்கிழமை திருமணம் வைக்கக்கூடாது. இதற்கு உதாரணம் இதுதான். ஏழாம் இடத்துல சூரியன் நீசம். ஏழாம் இடம் என்பது பொதுவாகவே என்ன சொல்றான்னா வந்து கலத்தரம். ஏழாம் இடம் என்பது நட்பு, ஏழாம் இடம் என்பது திருமணம் அப்படின்னு வரும்போது ஞாயிற்றுக்கிழமை ஆகாது. இனிமேல் நாளும் இருக்கிற சந்ததிகள் கொஞ்சம் யோசனை பண்ணி வந்து வைங்க. இதை உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்து உங்க சந்ததிகள்னாலும் நல்லா இருக்கும். காலபுருஷனுடைய 10ஆம் வீடாகிய மகரத்தில் வந்து குரு நேசம். ஓகேவா? இது பொதுவான விதி. அப்ப எந்த ஒரு மனிதனும் வியாழக்கிழமை அன்று தொழில் ஆரம்பிக்க கூடாது. காலபுருஷனுடைய 10ஆம் இடத்தில் போய் வந்து குரு நேசமாகின்ற காரணத்தினால் தொழில் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வியாழக்கிழமை ஆரம்பிக்க கூடாது. அதே சமயத்துல மகரத்தில் இருந்து வந்து என்ன சொல்றான்னா வந்து 8ஆம் இடம் யாரு? சிம்மம். அப்ப மகரத்திலிருந்து சிம்மம் 8ஆம் இடமாக வருகின்ற காரணத்தினால் ஞாயிற்றுக்கிழமை தொழில் ஆரம்பிக்க கூடாது. அப்ப காலபுருஷனுடைய 10ஆம் இடத்தில் குரு நேசமாகின்ற காரணத்தினாலும் 10க்கு 8ஆம் இடமாகிய சிம்மம் வந்து சூரியனுடைய வீடாக வருகின்ற காரணத்தினாலும் தொழில் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வியாழக்கிழமை ஆரம்பிக்க கூடாது, ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்க கூடாது. சூரியனுடைய நட்சத்திரம் ஆகிய கார்த்திகை, உத்தரம், உத்திராட நட்சத்திரங்களில் வந்து தொழில் ஆரம்பிக்க கூடாது. குருவோடைய நட்சத்திரம் ஆகிய புனர்பூசம், விசாகம், அதற்கடுத்து என்ன புரட்டாதி நட்சத்திரங்களிலும் தொழில் ஆரம்பிக்க கூடாது. இது ஜோதிடத்தினுடைய வந்து அடிப்படை விதி. இது எல்லா மனிதர்களும் என்ன சொல்றாங்கன்னா இதை வந்து பின்பற்றுவது இல்லை. ஏன் பின்பற்றாமல் போய் வந்து என்ன சொன்னான்னா நிறைய வந்து தொழில்கள் வந்து மைனஸ் ஆவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் இதுதான் காரணம், வேறொன்றுமே கிடையாது. அதனால எந்த ஒரு மனிதனும் ஜோதிடராக இருக்கிறீர்கள், ஒரு காரியம் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் குருவோடைய நட்சத்திரங்கள் ஆகாது, சூரியனுடைய நட்சத்திரங்கள் ஆகாது, குருவோடைய கிழமை ஆகாது, சூரியனுடைய கிழமைகளில் தொழில் ஆரம்பிக்காதீர்கள். கண்டிப்பாக நீங்கள் தோற்று போவீர்கள். இது ஜோதிட விதி. அதுக்கடுத்து ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம், ஏழாம் அதிபதி என்று சொல்ல காலபுருஷனுடைய ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகமாகிய சுக்கிரன் கன்னியில் நேசம். ஓகேவா? அப்ப யார் ஒருவருடைய களத்திரஸ்தானாதிபதி எந்த லக்கணமாக இருந்தாலும், மேச லக்கணமாக இருக்கட்டும், 12 லக்கணத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் கன்னி வீட்டில் இருந்தால் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்காது. ஏன்னா காலபுருஷனுடைய ஏழாம் அதிபதி கன்னி வீட்டில் வந்து என்ன சொன்னா நீசமாயிடுறாரு. அப்ப கன்னி வீட்டில் வந்து என்ன சொன்னா வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு ஏழுக்குடையவன் போய் உட்கார்ந்திருந்தால் அது உச்சம் சொச்சம் பொச்சம் எது வேணாலும் வந்து இருந்தாலும் அங்கே என்ன நடக்கும்? கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாலும் வாழ்க்கை சிறப்பு இருக்கு. அதை பரிச்சித்து பாருங்க. நான் சொல்றேன், ஏன்னா இது வந்து முன்னோர்கள் சொல்லி வைத்ததை எடுத்து நான் வந்து என்ன சொன்ன கின்ஸ் எடுத்து வச்சு நான் பேசுறேன். அப்ப எனக்கு இது பிடிச்சிருந்தது. ஆமா, அவங்க சொல்ற கோட்பாடுகள் வந்து நமக்கு சரியாகத்தானே ஒத்து வருது அப்படின்னு சொல்றோம். அப்படின்னு பார்க்கும்போது அப்ப ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதி கன்னியில் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதா பரிச்சித்து பாருங்கள். நன்றாக இருந்தீர்கள் என்று சொன்னால் நான் வாழ்த்து சொல்கிறேன். நன்றாக இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஏன்னா உங்களுடைய கிரக நிலைகள் அப்படி இருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும். அதற்கடுத்து சிம்மத்தில் ராகு இருந்தால் அவனுக்கு பூர்வீகம் ஆகாது, பூர்வீக சொத்து ஆகும். சிம்மத்துல யாருக்கு ராகு இருந்தாலும் என்ன சொன்னான்னா அவனுக்கு பூர்வீகம் ஆகாது, பூர்வீக சொத்து ஆகாது. அதனால வந்து என்ன சொல்றான்னா எப்பயுமே ஜோதிட விதிகள் எந்த காலத்திலும் தோற்று போகாது. ஜோதிட விதிகள் எந்த காலத்திலும் எப்பவும் தோற்று போகாது. அப்ப ஒவ்வொன்றும் வந்து என்ன சொன்னான்னா, இப்ப ஒரு உபயலக்கணத்துல போய் இப்ப 4 உபயலக்கணம் இருக்கு. மிதுனம், இந்த மிதுன லக்கணம் வந்து என்ன சொன்னான்னா ஓரளவு ஜெயிச்சிரும். மிதுன லக்கணம் என்ன சொன்னான்னா ஓரளவு ஜெயிச்சிரும். கன்னி லக்கணம் எப்பயுமே வந்து என்ன சொன்னா தனக்கு போகத்தான். ஏன்னா மிதுனத்துல சென்டர் பாயிண்ட்ல இருந்து ராகு இருக்கார். ராகு எப்பயுமே கொடுக்கறதுக்கு உண்டான கொடுத்துத்தான் அவர் வந்து என்ன சொன்னா திரும்ப புடுங்குவார். அப்ப மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களை வந்து சேர்த்து கொள்ளலாம். கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்றான்னா அங்க புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் அஸ்த நட்சத்திரத்தில் வலிமையாக இருக்கும். அப்ப எப்பயுமே புதன் என்ன செய்வான் தெரியுமா? தனக்கு போகத்தாண்டா தானா.
யாருக்கும் வந்து என்ன சொன்னா நான் எதுவும் முடியாது அப்படின்னு தான் சொல்லுவார். தனுசுல வந்து என்ன சொல்றான்னா பூராடம் சென்டர் பாயிண்டான நட்சத்திரமா இருக்குது. எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா பூராடம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரம் வந்து சுயநலவாதி. தான் பாக்கெட்ல இருக்கிற பணத்துல வந்து என்ன சார் அண்டர்வேர்ல வந்து ஒளிச்சு வச்சுட்டு தான் ஒருத்தர்கிட்ட பேச உட்காரு, ஏன்னா கையில இருந்து போயிடும் அப்படின்ட்டு. அதே மாதிரி இங்கே வந்து என்ன சொன்னான்னா வந்து மீனலக்கணமும் அப்படிதான். மீனலக்கணம் வந்து என்ன சொல்றான்னா அதோடைய சென்டர் பாயிண்ட்ல இருக்கிற நட்சத்திரத்தை பாருங்க, சனியோடைய நட்சத்திரம். சனி என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா வேகமாக எதையும் கொடுக்காது. அப்ப உபயலக்கணங்களில் போய் பிறந்தாலே இந்த திருமண வாழ்க்கைகள் வந்து என்ன சொல்றான்னா வந்து பாதிக்கப்படுவதற்கு காரணம் என்ன என்பதற்கு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அப்ப உபயலக்கணத்தில் போய் பிறந்தால் ஏழுக்குடையவன் பாதகாதிபதி. அப்ப மிதுனத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து 5ஆம் இடத்தை பாதிக்கும், கன்னிக்கு வந்து 2ஆம் இடத்தை பாதிக்கும், தனுசுக்கு வந்து 11ஆம் இடத்தை பாதிக்கும், மீனத்துக்கு வந்து என்ன சொன்னா ஆயுள் ஸ்தானமாகி 8ஆம் இடத்தை பாதிக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதையும் நீங்கள் பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னா சிறப்பாக இருக்கும். அதாவது என்ன சொன்னா சரம் என்று சொல்லி ஒரு லக்கணம் வந்துட்டான், லக்கணத்துல பிறந்தவன் வந்துட்டான். அவன் என்ன சொல்றான்னா நேற்று நடந்த விஷயங்களை சிந்தனை பண்ணிட்டே இருப்பான். சரம் என்று சொன்னால் நேற்று, சரம் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில் வந்து நேற்று நம்ம அம்மா அப்பா அவன் இருந்தாங்க, அதே மாதிரி நமக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படின்ட்டு வந்து அந்த நேற்று என்று சொல்லக்கூடிய நேற்று என்பது இறந்த காலத்தை பற்றி சிந்தனை பண்ணி கொண்டிருப்பான். அவனுடைய பேச்சும் அந்த இறந்த காலத்தை பற்றியே தான் இருக்கும். ஸ்திரலக்கணத்துல ஒருத்தன் பிறந்திருக்கானா அவன் இன்னைக்கு வந்து என்ன சொன்ன இன்றைய அட் பிரசன்ட் ஸ்டேஜ் என்ன, இதற்கு என்ன பலன், இதற்கு எப்படி வாழணும் அப்படிங்கிற ஸ்திரலக்கணத்துல போய் பிறந்தவன் அவன் இன்றைய நாளின் வெளிச்சத்திற்கு அதிபதி. உபயலக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா நாளை அவனுடைய சிந்தனை புல்லா வந்து எதிர்காலம் எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறது தான் இருக்கும். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிடணும். சரலக்கணத்தில் போய் பிறந்தால் டெத்தான இறந்த காலத்தை பத்தி சிந்திக்கக்கூடியவன். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவன் என்ன சொன்னானா பிரசன்ட் ஸ்டேஜை பத்தி சிந்திக்கக்கூடியவன். உபயலக்கணத்துல போய் பிறந்தவன் நாளைக்கு என்ன சேர்த்து வைக்கிறது, எப்படி வாழ்றது, என்ன பண்றது, அதுக்கு எவ்வளவு வந்து சம்பாத்தியம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற இப்படி ஒரு சிந்தனைகள் தான் இருக்கும். அதனால வந்து என்ன சொல்றான்னா இது எல்லாம் ஜோதிடத்திற்கு நமக்கு தேவையான அற்புதமான விதிகள். இந்த விதிகளை எல்லோரும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து ஒரு பிரயோஜனமாக இருக்கும் என்று கூறி பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி, சித்ரா பௌர்ணமி வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.